கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ராரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. PuthuYugamTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் rasipalan நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி rasipalan. உங்களுடைய ராசிக்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மலேசியா போயிருந்தேன், நிறைய பேர்த்தோட வரவேற்பு அந்த இடத்துல இருந்திருந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ அழகாக பரதநாட்டியம் வகுப்பெல்லாம் அங்கே எடுத்துன்னு இருக்காங்க. ரொம்ப அழகாக குழந்தைகள்லாம் நிறைய நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்களை அங்கே போய் கலந்து கொண்டேன். அதில் ஒரு பெரிய பெருமை. சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்பு. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லியிருந்தேன் அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் ரெகுலராக அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸு, நம்மளுடைய கொடுத்த ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸு, இது போன்ற விஷயங்களும் நான் ரெகுலராக ஒவ்வொன்றா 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 நம்ம வந்து கிளியர் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைய தினத்தில் பஞ்சாங்க குறிப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தராயணம், விஸ்வாவசுருடம் ஆனி மாதம் ஏழாம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி, மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு பரணி. இன்றைய திதி அதிகாலை மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம். கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்னைக்கு சர்வதேச யோகா தினம். இன்றைய தினத்தில் ரொம்ப அற்புதமான தினம், சர்வதேச யோகா தினம். அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி. இந்த ஏகாதசி ரொம்ப விசேஷம். ஏகாதசி அன்னைக்கு எவரொருவர் விரதம் இருக்கிறாலோ அவளுக்கு அவ்வளவு புண்ணியங்கள் கிடைக்கும். எவரொருவர் ஒரே ஒரு துளசியை வச்சு நாராயண நாராயண நாராயணன்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணுறாலோ அவளுக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. அதை பற்றி ஆன்மீக தகவலை பிரத்யேகமாக நம்ம பார்க்க போகிறோம். சரி, இன்றைய தினத்தில் யோகா டே. யோகாங்கிறது எவ்வளோ ரொம்ப முக்கியம் நம்மளுடைய உடம்புக்கு. அதாவது மைண்டு சோல் பாடி. இந்த மைண்ட் சோல் பாடி, ஒரு மனிதனுக்கு நம்மளுடைய எண்ணம் ரொம்ப பலமாகவும் மனசு ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்மளுடைய புத்தி கரெக்டாக அப்போ தான் செயல்படும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா புத்தி கரெக்டாக செயல்பட்டு மனசு சரியாக செயல்பட்டதுன்னா உடம்பு தானாகவே சரியாயிடும். உடம்பு தானாகவே சரியாயிடும். அப்போ என்ன பண்ணணும்? நல்லா ரிலாக்ஸ் பண்ணணும், நல்லா யோகா பண்ணணும், நல்லா வாக்கிங் போகணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா குட் ஸ்லீப்.
அதே மாதிரி டைம்லி ஃபுட், நேரத்துக்கு தகுந்தாப்புல நேரத்தில் கரெக்டாக சாப்பிடணும். டைம்லி ஃபுட், நல்ல தூங்கணும். குறைஞ்சது ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா குட் மெடிடேஷன், நல்ல ஒரு தியானம். உங்களுக்குன்னு டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே யோசிக்கிறதுக்கு, எது சரி எது தவறு, இந்த வழியில் போகலாம். ஏன்னா டிசிஷன் மேக்கிங் நீங்களாக தான் இருப்பீங்க. இல்லைன்னா மற்றவங்ககிட்ட கேட்டு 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 ஒரு டிசிஷன் உங்களால் மேக் பண்ண முடியாமல் அது பழகி போயிடும். அதனால் டிசிஷன் மேக்கிங் நீங்களாக தான் இருப்பீங்க. இப்போ இந்த யோகா தினத்திலிருந்து, இன்றைய தினத்திலிருந்து டெய்லி ஒரு ஆறு சூரிய நமஸ்காரம் நம்ம யோகா ஆசிரியர்கிட்ட கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம எப்போவுமே யூடியூப்பை பார்த்து பண்ணுவோம், அப்படி கிடையாது. ஒரு யோகா ஆசிரியரை வீட்டுக்கு கூப்பிட்டு இல்லை யோகா ஆசிரியர்கிட்ட போய் நம்ம வந்து கற்றுக்கிறது. முதல்ல உடம்பு தான் ரொம்ப முக்கியம். வயசானவங்ககிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க உடம்ப நல்லா பார்த்துக்கோப்பா, சின்ன வயசுலேயே சாப்பிட்ரு, சொன்னா கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொன்னா கேளுங்கிற அந்த அப்படி அப்படி இப்படி ஒரு இழுத்துக்கிறாங்களா, அதில் பயங்கரமான அர்த்தம் இருக்குங்க. உண்மை, உடம்பு மட்டும் நல்லா இருந்ததுன்னா உலகத்தில் எல்லாமே சரியா. உடம்பு சரியில்லைன்னா போச்சு, நம்மக்கிட்ட இருக்க கான்ஃபிடென்ட் உடஞ்சிரும், நம்மக்கிட்ட இருக்க எல்லா விஷயங்களும் பிரேக் ஆகும். அது மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் இன்டர்நேஷ்னல் யோகா டே. இந்த யோகா டே அவ்வளோ சிறப்பான, உலகமெங்கும் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான யோகா தினம். அது எங்கேருந்து பிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், நம்மளுடைய பரமேஸ்வரர்கிட்டருந்து அது கொண்டு வந்தது இல்லையா? அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு நாள், உலகம் முழுக்க கொண்டாடக்கூடிய நாள். இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்பு பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு PuthuYugamTV rasipalan நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham த்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நாம பார்க்க போறோம். மேஷராசி நண்பர்களுக்கு ரொம்ப நன்னா இருக்கு. நிறைய விஷயங்கள் நீங்க பல நேரங்கள்ல யோசிப்பீங்க, ஐயோ இப்படி ஆயிடுத்தே, அப்படி ஆயிடுத்தே, அதாக்குமே இதாக்குமே. ஒன்றும் இல்லை, எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், தாயார் பற்றிய சிந்தனைகள் இன்றைய தினத்தில் நூறு பர்சன்ட் உங்களுக்கு தோணும். ஏதேனும் ஒன்று வாங்கலாமா, ஏதேனும் ஒன்று கொடுக்கலாமா, இது போன்ற விஷயங்கள்லாம். சேமிப்பு சேமிப்பு உங்களுக்கு சேரும். வேணா பாருங்கள், கண்டிப்பாக சேரும், எந்த மாற்றமும் இருக்காது. அதுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நன்னா இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஜெயிச்சாகணுங்கிற ஒரு எண்ணங்கள் தோணும். மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ் எல்லாம் நிறையா படிக்கிறது, மோட்டிவேஷ்னல் இன்ஸ்டாவில் போய் அப்படியே பார்க்குறது, பா எனர்ஜி. நீங்கள் ஃபாலோ பண்ணுற நிறையா விஷயங்கள் பார்த்துட்டிங்கன்னா மோட்டிவேஷ்னல் சம்மந்தமான இது. ஏன்னா ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள்ளே ஆழ்ந்து சூழ்ந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய விஷயங்களில் ஜெயிச்சு வந்துடுவீங்க. ஒரு காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மற்றவங்ககிட்ட சொல்லணும்னு ரொம்ப வெயிட்டிங்கில் இருப்பேன். இது காரியம் உடனேக்குடனே சொல்லி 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 ஏமாந்தது தான் மிச்சம். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. என் லைஃப்பில் இனிமேல் சக்ஸஸ் ஆகணும்னா கரெக்டு தான், காரியம் முடியிற வரைக்கும் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு தெளிவான முடிவெடுத்திருப்பீங்க. சங்கீதம், பரதநாட்டியம், யோகா ஆசிரியர், கராத்தே, இந்த மாதிரி தற்காப்பு கலை சொல்லிக் கொடுக்குறவங்க, களரி அவங்க சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலமாக இந்த காலங்கள் உண்டு. நினைச்சதெல்லாம் நடக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேஷராசி அன்பர்கள் சின்ன சின்ன சண்டையெல்லாம் வந்தது. வீட்டுக்கு வந்தோடனே என்ன அப்படின்னு சத்தமாக பேசினா, டென்ஷனாக பேசினா, கோவப்பட்டு பேசினா, சென்சிட்டிவாக பேசினா, எமோஷ்னலாக பேசினா, எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாமே நல்லது தான், எல்லாமே பார்க்குறேன், அவ்வளோதான். மனதளவில் எதையும் எடுக்காமல் எல்லா காரியம் ஸ்மூத்தாக செயல்பட்டீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். இன்றைக்கி பரணி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு குழப்பம் இருந்தது. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படி ஆக்குமே அப்படி ஆக்குமே அதாக்குமே இதாக்குமே, இந்த மாதிரி குழப்பமெல்லாம் வந்தது அப்படின்னு சொன்னால் தெரிய தெளிவான தீர்வு வந்துடும். தைரியமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்றைய தினத்தில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மனசில் எடுத்துகிட்டு சம்பாத்தியத்தை பற்றி நீங்கள் அப்படி உரு ஏற்றிட்டீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நைன்டி டேஸ் பக்கம் பண வரவுகள் கொடுக்கும். கவலைப்பட வேண்டாம். நிறையா நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாடு, சிவ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகங்க. ரிஷபராசி நண்பர்களே, நினைச்சதை சாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். ஃபுட்பால் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறவங்க, செஸ் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறவங்க, வாலிபால் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் நான் அதெல்லாம் இல்லை சார் ஒரு ஃபிட்னஸுக்காக விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த தினம் வந்து உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. நினைச்சது நடக்கும். கொஞ்சம் விரயங்கள்லாம் வரும். விரயங்கள்னா லாசஸ், பணம் சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது ஷேரில் போட்டு வச்சுருந்தா நான் நினைக்கவே இல்லை, கொஞ்சம் லாஸ் ஆகிடுத்தேன், ஐயோ நான் இப்படி நினச்சேன் இது என்ன இப்படி ஆகிடுத்து அப்படின்னு கொஞ்சம் லாஸ் எல்லாம் வரும். ஆனால் பின்னாடி கெயின் பண்ணிடுவேன். உங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்மந்தமான கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பேக்கரி, ஃபுட்டு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கவங்க, மார்க்கெட்டில் கடை வச்சுட்டு இருக்காங்க, ஜெம் ஸ்டோன்ஸ் எல்லாம் விற்பனை பண்ணி நகை கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நிறையா சில அப்கமிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பட்ட மட்டம் கட்ட கட்டான்னு போகும். சரி இது இவ்வளோ செலவாகுது, பின்னாடி சக்ஸஸ்ஃபுல் கொடுக்குமாங்கிற ஒரு எண்ணம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். நஷ்டங்கிறது எதனோ தெரியாத ஒரு டக்குன்னு இதாகிறது தான். பட் இன்னொரு நாலஞ்சு நாள் அதை வந்து ரெக்கவர் பண்ணிடுவேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமை அந்த மாதிரி இருக்குது. ரிஷபராசி நண்பர்களுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட அருமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இத்தனை நாள் சரியில்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான காலம் பிறக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு, விசேஷ வழிபாடுங்க. மிதுன ராசி நண்பர்களே, நல்ல நிறைய நிறைவான ஒரு விஷயங்கள் நடக்கும். நண்பர்கள் மூலமா காரியத்தை சாதிச்சிருவேன். ஒரு நண்பர் இருக்கார், அவர்கிட்ட போய் ஹெல்ப் பண்றேன், ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, அதெல்லாம் முடியாது, ஏற்கனவே ஹெல்ப் பண்ணி ஐயோ என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி ப்ளீஸ்டா ஹெல்ப் பண்ணேன் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டு ஹெல்ப் பண்ணிவிடு. ஒரு சின்ன பேட்டியில் பார்த்துட்டேன்னா நடிகர் சூரி அவர் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டு கடைக்கு போயிருப்பார். ஃப்ரெண்டு கடைக்கு போய் சட்டையோ ஏதோ ட்ரெஸ் எடுக்க போய் அவர் கேட்பார், எவ்வளோப்பா அப்படின்னு. அதெல்லாம் விடுறா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது சொல்லு, அதெல்லாம் விடுறா, அதெல்லாம் கிடையாது, எவ்வளோன்னு சொல்லு. இதை பாரு, காசு வேற இது வேற, அதில் கடை சொல்லு அப்படின்னா இதுக்கு முன்னாடி வாங்கினதெல்லாம் கொடுத்துருன்னு வேறு. அப்படி ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அந்த அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக இருக்கும். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் சில விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப யதார்த்தமாக செயல்பட கடன்கள்லாம் அடையும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நண்பர்கள் மூலமாக ஒரு காரியத்தை சாப்பிட்டு நினைப்பேல வா முன்னாடி வந்து நிப்ப டக்குன்னு அந்த காரியம் ட ட ட ட ட ட ட அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசுல தோணும். வெளியூர் தூர பிரயாணம் சம்பந்தமான சிந்தனைகள் மனசுல தோணும். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள்லாம் போகும். ரொம்ப நாள் இருந்த மனக்கசப்புகள் தீரக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினத்துல நினைச்சது நடக்கும். பாசிட்டிவா நினைங்க, எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றி பெறும். வயசானவங்களை கொஞ்சம் கூட மாட இருந்து கவனித்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் மிதுனராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. கடகராசி நண்பர்களே, விடாத உழைப்பு மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதா இருக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். புது புது மீட்டிங்கெல்லாம் அட்டன் பண்றது ரொம்ப நல்லது. நான் பாட்டுக்கு சொல்லிட்டு ராசி பலன் சொல்லிட்டு எனக்கு இது ஐயா இப்படி இல்லையே அப்படி இல்லையேன்னு சொல்லாதீங்க. நீங்க முயற்சி பண்ணாதான் நடக்கும். கடகராசிக்கு நல்ல காலம் வந்துடுது. அஷ்டம சனியிலிருந்து இப்ப தப்பிச்சு வந்துட்டேன் இல்லையா, திருப்பியும் பழைய மாதிரியே எனக்கு என்ன இப்படி இருக்கு, அது என்ன பிரச்சனை தெரியும். பாஸ்ட்டை பத்தியே பேசிட்டு இருக்கக்கூடாது. ப்ரெசன்ட் ஃபியூச்சரை பத்தி நினைங்க. ப்ரெசன்ட் ஃபியூச்சரை பத்தி நினைங்க. ஃபேமிலி இஷ்யூஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்கவன் நீங்களே ரெக்டிஃபை பண்ணுங்க. மற்றவங்களை உட்கார வச்சு பேச வைக்காதுங்க. அதனால பெரிய இஷ்யூ தான் வரும். அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஜெயிச்சு வந்துடுவீங்க. கம்பெனி, ஃபேக்ட்ரி, மிகப்பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு பிரமாதமா இருக்கு. நினைச்சதெல்லாம் நடக்கும். நன்மைகள் பெறக்கூடிய அற்புதமான காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபினான்ஷியலி நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். யாராவது கேட்டானா கொடுத்துடக்கூடாது. அதுக்கப்புறம் எனக்கு டைம் சரியில்லை அது இதுன்னு சொல்லக்கூடாது. நமக்கு நல்ல டைம் தான். இந்த டயத்தை யூஸ் பண்ணிக்கிறது, யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. இதை பிரயோஜனமாக பார்த்துட்டோம்னா நல்ல பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் எங்கேயும் வெளியில் போயிட்டு வர்றது, குடும்பத்தோட ஒரு முக்கியமான மீட்டிங் சந்திக்க, முக்கியமான இடத்துக்கு போயிட்டு, முக்கியமான நபரோட வீட்டுக்கு அழைப்பதிலிருந்து அங்கே போயிட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கடகராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. சிம்மராசி நண்பர்களே, விடாத உழைப்பு தான் உங்களுக்கு எப்பவுமே கை கொடுக்கும்னு சொல்லுவா. அது நாலஞ்சு நாளாக பெரிய டென்ஷன், பெரிய மனசு குழப்பு, ஐயோ இப்படியா இருக்குமா அப்படியா இருக்குமா அதாக்குமோ இதாக்குமோன்னு வருத்தப்பட்டிருப்பேன். இப்போ ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஜெயிச்சு வந்துடுவீர், கவலைப்பட வேண்டாம். சில விஷயங்கள்லாம் நாம முயற்சி பண்ணால் நம்ம கூட இருக்கிறவங்க தடுக்கிறாங்களே. ஒருவேளை கணவர் மனைவியை நினைப்பாங்க, மனைவி கணவரை நினைப்பாங்க. அதனால ஒரு பிரச்சனை கூட இந்த ஒரு ஒரு நாள் நடக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு டென்ஷன்ஸ், பழைய நினைப்பு வந்துருச்சுன்னா ஒரு டென்ஷன் ஆகிடும். பழசு இதை நினச்சி பார்த்தா ஒரு டென்ஷன் ஆகிடும். ரொம்ப பாஸ்ட்டை பற்றி நினைக்க வேண்டாம். என்ன இப்போ இனிமே எப்படி அப்படிங்கிறத யோசிச்சுட்டேன்னா நல்ல பலன்கள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள்லாம் தாராளமாக எடுத்து பண்ணலாம். நல்ல முயற்சி இருக்கும். வெளிநாடு பிரயாணங்களுக்கு உண்டான சிந்தனைகள்லாம் மனசுல தோணக்கூடிய அற்புதமான நாள். கோசாலைக்கெல்லாம் போயிட்டு வந்தெல்லாம் ரொம்ப சிறப்பு. போயிட்டு பசுமாடை ஒரு ப-, பதினோரு தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு வரணும். சர்வேன பாப நிவர்த்தின்னு சொல்லுவா. எல்லா பாபங்களும் நிவர்த்தி ஆகும். எனக்கு கோசாலை பக்கத்துல இல்லை, சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதா இருக்கு. இன்னைக்கு கோ வழிபாடு, சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு சிம்மராசி நண்பர்களுக்கு. கன்னிராசி நேயர்களே, நினைச்சது சாதிக்கக்கூடிய அற்புதமான தினமாக இத்தனை நாள் இருந்துட்டு இருந்தது. ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரொம்ப டென்ஷன் ஆக வேண்டாம். ரொம்ப சில விஷயத்துக்காக அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கணும் மனசை போட்டு உலுக்கி மனசை போட்டு இப்படியே யோசிச்சுன்னு இருக்க வேண்டாம். ஃப்ரீயாக விடுங்க, எல்லாம் கடந்து போகும், எல்லாம் ஜெயிச்சு வந்துடுவீங்க. உங்களால் முடியாத காரியம் என்ன இருக்குது அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. சாகசங்கள் பண்ண வேண்டாம், இரவு நேர பிரயாணங்கள் வேண்டாம், மற்றவங்களை பற்றி காத்து பேச வேண்டாம். யாராவது உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னா அதை என்டர்டெயின் பண்ண வேண்டாம். பேசினவங்ககிட்டயே திருப்பி சில விஷயத்தை சொல்லிகிட்டே இருக்கும், லூஸ் டாக் பண்ணுவாங்க அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுவாங்க. பேசிகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு உங்ககிட்டயே சொல்லிடுவாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் உடல் ஆரோக்கியம், ரெஸ்ட் எடுக்கிறது, வெளியில போகாமல் இருக்கிறது, அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கொஞ்ச நேரம் உட்காந்து தியானங்கள் பண்ணிக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்புறம் யோசிச்சுக்கலாம். அதே சமயத்துல புது காரியம் அப்புறம் சிந்திச்சுக்கலாம். அப்புறம் ரெகுலராக ஆக்டிவிட்டிஸ் அதெல்லாம் இன்னைக்கு தினத்துல பண்ணலாம், கவலைப்பட வேண்டாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் அற்புதமான வழிபாடு. துளாராசி நண்பர்களே, துலாத்துக்கு இன்றைய தினத்துல நல்லா இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல போட்டி போட்டு இந்த காரியத்தை ஜெயிக்கணுங்கிற ஆசைகள் மனசுல தோணும். பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள். திருமணம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். பொண்ணு மாப்பிள்ளை பையன் வீட்டில் ஆஹா ஒன்பது பொருத்தம் இருக்கு, பத்து பொருத்தம் இருக்கு, ஜாதக கட்டம் நன்னா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்ல டாக்ஸ் எல்லாம் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இரவல், அதாவது ஒருத்தர்கிட்ட நம்ம கடனாக எதையும் வாங்கிடக்கூடாது, ஃப்ரீயாக எதையும் வாங்கிடக்கூடாது. ஒரு தடவை நீங்கள் காரு கீரு வாங்கிட்டு நீங்கள் போயிட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் போயிட்டு வரதுக்குள்ள ஐம்பதாயிரம் தடவை ஃபோன் பண்ணிடுவார். அப்புறம் அப்படி பரவாயில்லையா, ஃபியூயல்லாம் இருக்கா, அது டீசலில் பெட்ரோல், பெட்ரோலில் டீசல், அது வந்து கீ கீரு வந்து லெஃப்ட் சைடு தான் இருக்குது, நமக்கு தெரியாதா லெஃப்டில் இருக்கா ரைட்டில் இருக்கான்னு. ஆனாலும் அவள் வந்து சொல்லுவா, இப்போ இப்படி ஸ்மூத்தாக போகுதா வண்டி நான் வாங்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருப்பாள். ஏன்னா ஏதாவது கா ஏதாவது நீங்கள் ஓட்டுறீங்களா இல்லை மற்றவா வண்டி ஓட்டுறாங்களான்னு பார்க்கறதுக்கு அப்படியே கவனிச்சுட்டே இருப்பாள். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதே மாதிரி சொந்த பந்தத்திட்ட கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவா. இங்கே வாங்கி பாருங்களேன், உடனே முடிஞ்சது. அது வேற ஒன்றும் இல்லை, நான் டக்குன்னு நீ கேட்டையா எடுத்து கொடுத்து விட்டேன் அது அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே அந்த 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 விஷயத்தை வந்து அப்படியே சொல்ல ஆரம்பிப்பா. அது நீங்கள் ஏண்டா நம்ம வாங்கினோம் அப்படின்னு தோண ஆரம்பிச்சு. தயவுசெய்து அந்த பழக்கம் இருந்ததுன்னா இனிமேல் பண்ணவே பண்ணாதீங்க. துளாராசி நண்பர்கள் ஏற்கனவே அப்படி பண்ண மாட்டேன், இருந்தாலும் இருந்தாலும் யதார்த்தமாக சொல்கிறேன், இருந்தாலும் இந்த பலன்கள் வந்து இருக்கு இல்லையா, அந்த பாரோ பண்ணுறது. ஏன்னா ஏழாம் இடத்தை சார்ந்து எதிர்பார்ப்புகள் இருக்கும்னு நான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். யாரையும் சார்ந்து இருக்காதீங்க. ஒன்று நடக்கலைன்னா டென்ஷன் ஆகுது, ஒன்று நடக்கலைன்னா கோவப்படுவேன். அதனால் எதுக்கு கோபம், வை டென்ஷன் ஒய் கோபம் இல்லையா? அதனால் அப்படி ஃப்ரீயாக விடுங்க. துளாராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சுவாமி வழிபாடு தான் துணை நிற்கும் அற்புத வழிபாடு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது சிந்தனை பண்ணால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நிச்சயமாக அற்புதமான ஒரு வாக்கியங்கள் இருக்குது. நீங்கள் நல்லதை நினச்சா எப்படி கெட்டதாகும்? நீங்கள் ஒரு மா இது வந்து வைக்கிற மாமரம், அது மாமரம் தான் கொடுக்கும். அது மாற்றி நெல்லிக்காய் அல்லிக்காய் கொடுக்குமா? ஒன்றும் கிடையாது. அது மாமரத்தை மட்டும்தான் கொடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் கொடுக்கும். என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். ஏதாவது ஒன்று தப்பாக விதைச்சா தப்பாக நடக்கும், சரியாக வச்சா சரியாக நடக்குங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கால், கழுத்து, கண்ணு சம்பந்தமான உபாதைகள் அப்பப்போ படுத்தி எடுக்கும். ஏதேனும் ரெகுலர் மெடிக்கேஷன் பண்ணிட்டு இருக்கிறவங்க, சரி இந்த மாத்திரை சாப்பிடாம இருக்காங்களோ, யாராவது வந்துட்டு போனவங்க அது இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிடா, நான் சொல்கிறத கேளேன், இதை பண்ணு அப்படின்னு மாற்றி விட்டுட்டு போயிடுவா. அதனால் பின்னாடி காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். அதனால் பி கேர்ஃபுல், பி அவேர். அதனால் யார் சொல்கிறதையும் கேட்குறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. இன்றைய தினத்தில் நினச்ச காரியம் சக்ஸஸ் ஆகும். வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு அற்புதமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறையா முயற்சி, கம்யூனிகேஷன். எங்கே சார் பேசினாலே சண்டை வருது, நான் ஒன்று சொன்னால் அவள் ஒன்று புரிஞ்சுக்கிறேன், அவள் ஒன்று சொன்னால் நான் ஒன்று புரிஞ்சுக்கிறேன். இதெல்லாம் நாளை மினி சரியாயிடும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அற்புதமான ஒரு இடத்திற்கு கம்யூனிகேஷன் கொண்ட ஒரு ஒரு பிளானட் வந்து உங்களுக்கு சக்ஸஸாக வருது. அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல உடல் ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறை தேவை. கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா முருகன் வழிபாடு, வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கு. அன்பானவர்கள், பிரியமானவர்களை சந்திப்பீங்க. இடமாற்றம் ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருக்கேன் சார், நானும் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். ஜாதகம் பார்க்க போன உடனே, அதாவது உங்க ஜாதகத்துல நாலாம் இடம் சரியில்லை, அப்ப வீடு சம்பந்தமான பிரச்சனை நான் சொன்னேன்னா இல்லையா சொன்னனா இல்லையான்னு மனைவி வீட்டுக்கார்ட்ட, வீட்டுக்கார் மனைவி நான் அப்பவே சொன்னேன்ல வீடு மாத்தலாம் மாத்தலாம், நீ தான் அடம் பிடிச்ச, நீ தான் இப்படி பண்ண, அப்படியெல்லாம் சின்ன விஷயங்கள்லாம் அப்படி வரும். ஆனா ஒண்ணும் இல்லை, விடுங்க. இப்ப கூட தப்பு கிடையாது. இடமாற்றம் பண்றதுக்கு ரொம்ப அற்புதமா இன்றைய தினத்துல இருக்கு. யோசிக்கிறதுக்கு தினமா நித ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்கு. அதனால ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், நம்ம மாற்றம் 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 அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றத்துக்கு இன்னைக்கு ரொம்பவுமே நன்னா இருக்கு. யாருக்கு? தனுசு ராசி. நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்றது, அதேமாதிரி கெட் டுகெதர், அதுமாதிரி குழந்தைக்கு மொட்டை அடிக்க காது குத்த தேதி ஃபிக்ஸ் பண்றது, இது போன்ற நல்ல விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு இன்றைய தினம். பிடித்தமானவாளை சந்திக்கிறது, விரும்பினவா உட்காந்து நம்ம பேசாம அம்மா அப்பாட்ட நீங்களும் சொல்லுங்க நாங்களும் சொல்லுங்க, நம்ம பேசி இந்த இந்த இது வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சில விஷயங்களை கன்க்ளூஷன் வரத்துக்குண்டான ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். நல்ல நாளுங்க, இந்த நாளை விட்டுறாதீங்க. உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும். வேலை வாய்ப்பு, கடனை முடிக்கணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. கடனை வந்து தீர்த்தணும், கடன் தலைக்கு மேலே இருக்குன்னு நினைச்சவங்க அதை முடிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் சம்பந்தமான விஷயம் கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். கம்யூனிகேஷன், டெலிகாம் சம்பந்தமான வேலைகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். சின்ன சின்ன பிரச்சனையை நினைச்சு வருத்தப்படாதீங்க, உங்களுக்கே எல்லாமே வெற்றிகள் குவியக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். தனுசு ராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல சட்டுன்னு வேலையை விட்டு மாத்திரக்கூடாது. அதே சமயத்துல ஏதேனும் இந்த மீடியேட்டர்னு சொல்லுவாங்க, ஒரு கமிஷன் பேஸ்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்றைய தினத்தில் பண வரவுகள் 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 தான், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். தனுசு ராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா விநாயகப் பெருமான் வழிபாடு. நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றிடுவார். மகர ராசி நண்பர்களே, நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் வரும். விடாத உழைப்பு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. இந்த வீட்டு வாடகை கொடுக்கல, இன்னைக்கு போய் நின்று காலையில் ஆறு மணிக்கே போயிடுறேன், ஏன்னா விட்டா விட்டுடுவான். அந்த மாதிரி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி போய் வாடகையெல்லாம் கேட்குறது. அதே சமயத்தில் அந்த இடத்த வாங்கணும்னு நினச்சிட்டு அதை குறிக்கோளாக மனசில் வச்சுட்டு இருக்கேன்னு சேமிப்பு சேமிப்பு பலம் பெறும். ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்துக்காக யோசனை பண்ணி இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் இது போன்ற விஷயங்கள்லாம் அப்படி யோசிச்செல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இன்னைக்கு இல்லையே சார், இன்னைக்கு போட முடியாதே, இன்னைக்கு ஒர்க் அவுட் இல்லையே அப்படின்னு சொல்கிறவ எதிர்காலத்தை வரக்கூடிய சப்ஜெக்டை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்றைக்கி ரொம்ப நன்னா இருக்கும். ஒரு பேங்க்லேருந்து கேட்டிருப்பா, சார் உங்களுக்கு வந்து இந்த ஃபண்டில் போடலாமா, அந்த ஃபண்டில் போடலாமா, இப்போ யோசிச்சிருப்பேன், பேசாமல் இது பண்ணால் நன்னா, நாலு பேர்கிட்ட வேட்டு விசாரித்து அதுக்கப்புறம் முடிவெடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கொரியர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் லேண்ட்லார்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, வாடகையெல்லாம் வாங்கிட்டு இருக்கவங்க, குடோன் வாடகைக்கு விட்டுருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் சம்மந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பிரமாதமாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ நல்லா எக்ஸ்பென்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நிறையா இனி புது தொழில் புது முயற்சிகள்லாம் பண்ணுங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதை நீங்கள் முயற்சி பண்ணலன்னா சக்ஸஸ் ஆகும். ஏழரை சனி இருந்து திருப்பி திருப்பி அதே சொல்லாதீங்க, ஏழரை சனி போயிடுத்து. நல்லபடியாக மாற்றங்கள் தான் இருக்குது, நல்ல முன்னேற்றங்கள். யாருக்கு? மகர ராசிக்கு இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள். அதே மாதிரி சமயபுர மாரியம்மன் வழிபாடு அற்புதமான வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் தான் எப்பவுமே. எண்ணங்களை ஸ்ட்ராங்காக வச்சுட்டா எல்லாமே ஸ்ட்ராங். இன்றைக்கி எண்ணத்தை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய டேவே வந்து இயங்கும். நீங்கள் நல்ல சந்தோஷமாக இன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் போது யோசிச்சல்னா நாள் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் எந்திரிச்சிட்டேனே சார், உங்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கனே சார், இத்தனை நேரம் சரியில்லையே, இனிமே இந்த நிகழ்ச்சியை கேட்டுட்டு ரொம்ப அப்படியே சோகமாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, அப்படி ஜெயிச்சு வந்தேன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் அப்படியே உங்கள் பேர் வைரலாக பரவிடும், கவலைப்பட வேண்டாம். நிறையா ஸ்மார்ட்னஸ் உங்ககிட்ட இருக்குது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமை நிறையா இருக்குது. எழுத்து பணியில் ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் எழுத்து சார்ந்த வேலைகள் இருக்காங்க, கம்ப்யூட்டரில் டைப்பிங்கில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஜாப் டைப்பிங்கில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெற்றி பிரயாணம். சகோதர சகோதரிகளுக்கு கேட்ட ஹெல்ப் எடுத்து பண்ணுவீங்க, சிபாரிசு பண்ணுவீங்க. சில நேரம் சிபாரிசு தான் சார், ஐயோ பண்ணி ஏன் ஏன் ஏன்னு எனக்கே திருப்பி நூறு தடவை ஏன்னு கேட்கறது. அதனால் சிபாரிசு பண்ணுறதை பற்றி யோசிப்பீங்க. இன்றைய தினத்தில் நிறைய யோசனைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். நல்லோர்களது சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாள். கும்பராசி என்பவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மீனராசி நேயர்களே, ஒன்று போனால் ஒன்று ஜெயிக்காமல் விடக்கூடாது. ஏன்னா நம்மளும் பார்த்துட்டோம், எப்படியாவது ஒரு இடத்துல ஜெயிச்சிடணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்துட்டு இருக்கும். சில விஷயங்கள் ரொம்ப ஸ்டாண்டர்டாக பண்ணுவேன், சில விஷயங்கள் இப்பத்து காலத்துக்கு ஏற்றப்போல உங்களை மாற்றிப்பேன், மாற்றி அதுக்கு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பிரச்சனைகள் நம்மளா போகிறது கிடையாது, தானாக வந்ததுன்னா அதை சால்வ் பண்ண வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யதார்த்தமாக பேச ஆரம்பிச்சிருவேன். ஏழரை சனி இருக்கங்காட்டி ரொம்ப பக்குவப்பட்டிருக்காரோ அப்படின்னு பல பேர் யோசிப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ஸ்டைலிஷாக ரொம்ப அழகாக சில காரியத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். சினிமா நட்சத்திரமாக இருந்திருக்க வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு எடுத்த காரியம் சக்ஸஸ் ஆகும். பண சம்பந்தமான விஷயத்துக்காக ஒருத்தர்கிட்ட பேசின்னு இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக முடியும். கான்ட்ராக்ட் பேஸு அதே மாதிரி உங்களுக்காக இன்றைக்கி ஒரு காரியத்தை எடுத்து பேசுறதெல்லாம் நல்லா மீட்டிங்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஒரு கம்பெனியில் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிக்கோங்க. உடல் சம்மந்தமாக, வயிறு சம்மந்தமாக, கழுத்து சம்மந்தமாக, தலை சம்மந்தமாக rest is a best medication சொல்லுவாங்க. ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யார் உங்களுக்கு நல்லது நினைக்கிறாங்களோ நல்லது நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் நிறைய எடுத்து செய்வீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். சில காரியங்கள்லாம் எடுத்து முடிவு பண்ணுறோம், ஆனால் அந்த முடிவெல்லாம் நமக்கு சாதகமாக நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில நேரம் சாதகம் இருக்கும், சில நேரம் பாதகங்கள் இருக்கும். அதை பற்றி பெருசாக கண்டுக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்க, பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் தேவை. மற்றவர்கள் பேச்சை கேட்டு அவர்கள்ட்ட பேசுறதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயம், விசேஷமான இடங்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்துக்குண்டான அதிர்ஷ்டமான தெய்வம் பார்த்துட்டாருன்னா பழனியாண்டவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. Mesham த்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் அன்னைக்கு இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம். அதாவது சார், லைஃப்பில் வந்து எடுக்க எடுக்க குறையக்கூடாது சார். ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நான் வந்து எனக்கு பணம் வந்துட்டே இருக்கணும், எனக்கு பணத்தில் வந்து நான் நிறைவு இருந்துகிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஒரு காரியம் வந்து எனக்கு சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கணும், நெகட்டிவாக எதுவுமே வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரே ஒரு இதுதான், அது ஏகாதசி வழிபாடு. ஏகாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணுகிட்ட நீங்கள் வழிபாடு பண்ணலன்னா ரொம்ப விசேஷம். ஒரு நூற்றி எட்டு காசு வச்சுக்கோங்க, துளசி பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒரு துளசி ஒரு காசு எடுத்து மகாவிஷ்ணு நாராயணா லக்ஷ்மி நாராயணா நம ஒரு காசு ஒரு துளசி, லக்ஷ்மி நாராயணா நம ஒரு காசு ஒரு துளசி, லக்ஷ்மி நாராயணா நூற்றி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரே ஒரு பொழுதாவது விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏகாதசி அன்னைக்கு விரதம். ஏகாதசி அன்னைக்கு யாருக்காவது ஏதேனும் சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுத்தல்னா ரொம்ப விசேஷமாக இருந்துட்டுருக்கும். அப்படி ஏகாதசி அன்னைக்கு பிரசித்தி பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் உங்களால் முடிஞ்சால் ஒரு தேசம் அதை விசிட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், நான் பண்ணுறேன், I am following your tips, I am following your ஆன்மீக தகவல் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பெருமாளுடைய படம் இல்லைன்னா பெருமாளுடைய கோயில் பக்கத்தில் இருந்தால் போயிட்டு வாங்க. நான் சொன்ன பரிகாரத்தை மட்டும் சரியாக பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றம் தெரியும். மனதுக்கு ஒரு பெரிய நிம்மதி. சார் காசு வந்ததுக்கப்புறம் நிம்மதி இருக்கணும், நல்லா பாருங்கள். அதாவது இந்த காசையும் வச்சுக்கிட்டு நிம்மதியும் இல்லாமல் இருக்கக்கூடாது, வண்டியும் வச்சுட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடாது, வீடு வாங்கிட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடாது. எல்லாம் இருக்குது, சண்டை மட்டும் வந்துட்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் தீர்வு நான் சொன்ன இந்த வழிபாடு. நீங்கள் இது பயன் அது செய்து பாருங்கள். ஏதோ எனக்கு இதெல்லாம் வரணும்னு சொல்லிட்டு கிடையாது. நீங்கள் யதார்த்தமாக செய்யுங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லாமே சக்ஸஸ் ஆகும், எல்லாமே உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். சில பேர் கேட்பாங்க, இதே காசை நான் எப்பவுமே பயன்படுத்திட்டா? பயன்படுத்தலாம், தப்பே கிடையாது. அதனால் ஏகாதசி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு, நான் சொன்ன ஏகாதசி வந்துடுத்துனா நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு மகேஷ் இது சொன்னார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசில் வந்துடணும். இது வந்துட்டா போதும், உங்களுக்கு பெரிய பலன்கள் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ்.